tamilnadu மாநில திட்டக்குழுவினால் nagapattinam மாவட்டத்தில் பின்தங்கிய வட்டாரமாக அறிவிக்கப்பட்ட கீழையூர் மற்றும் கீழ்வேளூர் வட்டாரத்தினை மேம்படுத்த வளமிகு வட்டார மேம்பாட்டு திட்டம் tamilnadu அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கீழையூர் மற்றும் கீழ்வேளூர் வட்டாரத்திற்கு தலா நான்கு கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. அதன்படி nagapattinam மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின்படி tamilnadu மாநில திட்டக்குழு நாகை மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் tamilnadu தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மூலம் nagapattinam மாவட்டம் கீழையூர் மற்றும் கீழ்வேளூர் வட்டாரத்தில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் மதிப்பு கூட்டு பயிற்சி போன்ற ஏழு விதமான பயிற்சி திட்டத்தை வழங்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கீழையூர் வட்டார மக்களுக்கு தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பயிற்சி ஈசனூரில் மார்ச் பதிமூன்றாம் நாள் தொடங்கி மூன்று நாள் நடைபெற்றது. தொழில் முனைவோர் மேம்பாடு நிறுவனத்தின் மாவட்ட திட்ட மேலாளர் சசிபிரியா பயிற்சியை துவக்கி வைத்து பயிற்சி கருவி பெட்டி வழங்கினார். தொடர்ந்து tamilnadu தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் பயிற்சியாளர்கள் சரவணன் மற்றும் சங்கரலிங்கம் ஆகியோர் பங்கேற்று பயிற்சி அளித்தனர். மூன்று நாள் பயிற்சி முடிவில் பயிற்சியில் பங்கு பெற்ற பயனாளிகள் அனைவருக்கும் பயணப்படியாக ரூபாய் முன்னூறு ஊக்கப்பரிசாக மடிக்கணினி பயணப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர்.
அதற்கு தக அதுல அந்த குறள்ல ஒரு துணைக்கால் கூட வராது. நம்ம கற்க வேண்டிய விஷயத்த நன்றி உட்காரு செய்யணும்னு ஆசைப்பட்டு ஒரு எங்க டீம்ல இப்ப கலந்துக்கிட்டவங்க அதுக்கு ஒரு அழகான விளக்கம் கொடுப்பாங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அடுத்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது.